திடமாக நிற்க மாட்டாங்க. திடீர்னு நிற்கிறப்பயே வந்து அவங்களுக்கு ஒரு பயம் வந்துடும், எங்கே விழுந்துருவோமோ அப்படின்ற பயம் வந்துடும். சில பேர்த்துக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பேக் போனில் ஏதாவது பிரச்சனை ஏற்படுறப்போ என்ன ஆகும்னா உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்பைனல் கார்டு நம்மளுக்கு அழுத்தம் ஏற்படும். அப்படி ஸ்பைனல் கார்டு நம்மளுக்கு அழுத்தம் ஏற்படுறப்போ சில பேர்த்துக்கு வந்து நாள் பட நாள் பட பார்த்திங்க அப்படின்னா அவங்களால நடக்க முடியாது, நிற்க முடியாது. ஸ்பைனல் கார்டு வந்து தேய ஆரம்பிக்குது, மேலே உள்ள லைனிங் எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு தேய ஆரம்பிச்சது அப்படின்னாவே உணர்ச்சியற்ற நிலைமைக்கு கொண்டு போய் விட்டு அவங்க நடக்க முடியாமல் நிறைய பேரை வீல் சேருக்கு தள்ளி இருக்கு. இந்த டிஸ்க் பல்ஜு பிரச்சனை இது மாதிரிலாம் இருந்தது, லம்பா ஸ்பான்லோசஸ் இந்த பிரச்சனை இருந்தது அப்படின்னா ஸ்டேபிளாக நிற்க மாட்டாங்க, திடமாக நிற்க மாட்டாங்க. திடீர்னு நிற்கிறப்பயே வந்து அவங்களுக்கு ஒரு பயம் வந்துடும், எங்கே விழுந்துருவோமோ அப்படின்ற பயம் வந்துடும். சில பேர்த்துக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா திடமாக நிற்கவும் முடியாது. கம்ப்ரெஷன் ஜாஸ்தி ஆகிறப்போ கால்கள் ரெண்டு கால்களுக்குமே சுத்தமாக வந்து ஸ்ட்ரென்த்தே இருக்காது. அது அப்படியே பார்த்திங்க அப்படின்னா காலில் வந்து நரம்பு தளர்ச்சி பிரச்சனை ஏற்பட்ட மாதிரி ஒரு ஸ்ட்ரென்த் இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். என்னால் நிற்க முடியல, ஒரு மாதிரி நின்னாலே தட தடன்னு கை கால்லாம் ஆடுது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சுத்தமாக நம்மளுக்கு ரத்த ஓட்டமும் இல்லாமல் நரம்பு கடத்தல் உணர்ச்சியும் இல்லாமல் காலெல்லாம் நம்மளுக்கு வீக்னஸ் ஏற்பட்டு சில பேர்த்துக்கு வந்து நாள் பட நாள் பட பார்த்திங்க அப்படின்னா அவங்களால நடக்க முடியாது, நிற்க முடியாது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வீல் சேரில் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி பேக் போனில் நம்மளுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டு அங்கே நம்மளுக்கு முக்கியமான நரம்பு நம்மளுக்கு ஸ்பைனல் கார்டு அங்கே தான் நம்மளுக்கு இருக்குது. ஸ்பைனல் கார்டை ஃபுல்லாக நம்மளுக்கு கவர் பண்ணி அதை பாதுகாக்கிறது தான் பேக் போன். அப்போது நம்மளுக்கு அந்த பேக் போனில் ஏதாவது பிரச்சனை ஏற்படுறப்போ என்ன ஆகும்னா உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்பைனல் கார்டு நம்மளுக்கு அழுத்தம் ஏற்படும். அப்படி ஸ்பைனல் கார்டு நம்மளுக்கு அழுத்தம் ஏற்படுறப்போ நம்மளுக்கு உடம்பு ஃபுல்லாக நம்மளுக்கு நரம்பு தானே நம்மளுக்கு உணர்ச்சிகளை வந்து கடத்தி கொண்டு வருது. அப்போ உணர்ச்சிகள் வந்து குறைய ஆரம்பிச்சிடும் நாள் பட நாள் பட. அதனால் ஸ்பைனல் கார்டு வந்து நம்ம பாதிக்காமல் அது அடிபடாமல் அது தேயாமல் நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தால் தான் இது மாதிரி உணர்ச்சியில் வந்து நம்மளுக்கு பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். அது நம்மளுக்கு கம்ப்ரெஷன் ஆகிடுச்சு, ஸ்பைனல் கார்டு வந்து தேய ஆரம்பிக்குது, மேலே உள்ள கவ் அதோடைய மேலே உள்ள லைனிங் எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு தேய ஆரம்பிச்சது அப்படின்னாவே இங்கே நம்மளுக்கு நடுக்கம், உணர்ச்சியின்மை அந்த மாதிரி பிரச்சனைலாம் நம்மளுக்கு ஒவ்வொன்றா நம்மளுக்கு உருவாக ஆரம்பிச்சிடும். இப்போ பதினஞ்சு வருஷமாக இருபது வருஷமாக டிஸ்க் பல்ஜ் பிரச்சனை இருக்குது, இல்லை டிஸ்க் பல்ஜுக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை சர்ஜரி பண்ணியும் சரியாகலை, அப்படிப்பட்ட பேஷண்ட்ஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா சுத்தமாக அவங்களுக்கு நரம்பு கால்களுக்கு போகக்கூடிய அந்த நரம்புகள் வந்து உணர்ச்சியே இல்லாமல் உணர்ச்சியற்ற நிலைமைக்கு கொண்டு போய் விட்டு அவங்க நடக்க முடியாமல் நிறைய பேரை வீல் சேருக்கு தள்ளி இருக்குது இந்த டிஸ்க் பல்ஜ் ப்ராப்ளம். அதனால் இது சாதாரண ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம அலட்சியமாக விட்டுற முடியாது.
இது ஸ்டார்டிங்லேயே நம்ம குணப்படுத்தி கொண்டு வந்தோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம சரி பண்ணி கொண்டு வந்துடலாம்.
பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு அறுபத்தெட்டு. வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு ஏழு மாதமாக இருந்தது. ரெண்டு மூணு இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை. கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம். இன்னொரு முட்டி எப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது.
ம் ம் அது இப்போ சரியா வந்துடும்.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு. ம் ஏழு எட்டு மாசமா கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது. ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா
உங்களுக்கு
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம் ம் அந்த குத்துற வலி
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை. எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலி நல்லா சரி. வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
ஆ வீக்கம் வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்
ந வீட்டுக்குள்ளே நடக்க முடியுது ஈஸியாக. நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
ம் சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி எண்பத்தஞ்சு வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். ரெண்டு மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ் சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு.
பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.